வணக்கம். இன்றைக்கி நாம் நம்ம உடலுக்கு பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய sirukeerai poriyal. இது கீரை நிறம் மாறாமல் குழைந்து போகாமல் சுவையாக சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. ரெண்டு கட்டு சிறுகீரை, இதோட வேர் தண்டு எல்லாமே எடுத்து நான் ரசம் வச்சு வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் செய்து பார்க்க வேண்டிய ரசம் அது. அதே மாதிரி கூட்டு குழம்பு, அதை நீங்கள் எப்படி செய்யலான்றதையும் வீடியோ தனியாக போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு பதிவாக. இளந்தண்டுகள் வரையும் கீரையை கிள்ளி கல்லுப்பு சேர்த்து தண்ணியில் மூணு முறை தண்ணி மாற்றி அலசி எடுத்து வடிச்சிருங்க. வடிச்சிட்டு பொடிசாக நறுக்கி வச்சிடணும். இந்த அளவுக்கு நறுக்கிட்டு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுருங்க. தண்ணி இருந்தால் வடிஞ்சிரட்டும். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நல்லா பஞ்சு போல் இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிடாதீங்க, நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு பூ மாதிரி சுற்றி எடுத்துருங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. சும்மா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போதும். கீரைக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். இந்த ஒரு கட்டு கீரைக்கு தாராளமாக உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு சுவை கொடுக்கும் சேர்த்து சாப்பிடும் போது. உளுந்து வறுபட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நீட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து விதை நீக்கிட்டு கிள்ளி சேர்த்துட்றேன். காரம் இல்லாத பச்சை மிளகான்றதுனால நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் விதை நீக்கிட்டு கீரி சேர்த்துட்றேன். இதுக்கு காரம் அதிகம் சேர்க்கக்கூடாது, அந்த வாசத்துக்காக தான் பச்சை மிளகாய் சேர்க்கிறோம். சின்ன பிள்ளைகள் சாப்பிடும் போது நீங்கள் காரத்தை பார்த்து சேருங்க. கீரைக்கு காரம் அதிகமாக இருக்கவும் கூடாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குறேன். வெங்காயம் முக்கால் பதம் வதங்கின பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை வாசத்துக்கு மட்டும்தான், இல்லைன்னா கருவேப்பிலை ஆப்ஷன் தான். சேர்த்துட்டு இந்த கீரை அதில் சேர்த்துடலாம். கீரை வந்து நிறம் போகிற மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிடக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக நீங்கள் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் வதக்கணும். இந்த எண்ணெயில் சேர்த்து அந்த கீரை வதங்க வதங்க அதில் இருக்கிற மாய்ஸ்சர் ரிலீஸ் ஆகி டக்குன்னு வந்து சுருள ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு உடனே வதங்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனேயே நாம் தட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டை இதில் நம்ம சேர்த்துடலாம். இந்த பூண்டு நீங்கள் பத்து பல்லு தான் சேர்க்கணுமா அப்படின்னா உங்களுக்கு பூண்டு வாசம் பிடிக்கும்னு சொன்னால் கூடுதலாக இன்னும் ரெண்டு மூணு பல்லு சேர்த்து கூட நீங்கள் தட்டிக்கலாம். பூண்டு சேர்த்து செய்யும் போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதே மாதிரி பூண்டு ஆரம்பத்தில் எண்ணெயில் போட்டு வதக்கிடாதீங்க, கீரையோட சுவை மாறிடும். எப்போவுமே முருங்கைக்கீரையிலையும் சரி சிறுகீரையிலையும் பூண்டு சேர்க்கும்போது இந்த மாதிரி வதக்கின பிறகு சேர்க்கணும், பச்சையாக தான் சேர்க்கணும். ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஓட்டை போட்ட மூடியாக இருந்தால் தாராளம், இல்லைன்னா திறந்து வச்சே வேக விடுங்க கீரையை. அப்போ தான் அதில் ஏதாவது நச்சுத்தன்மை இருந்தால் வெளியேறும். இப்போ இதில் வந்து பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கீரை வெந்துருச்சு. ஏன்னா இளந்தண்டுகள் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, குழைய விட்டுறக்கூடாது. அதனால தான் சும்மா ரெண்டு ஸ்பூன் தண்ணி தெளித்து நாம் மிதமான தீயில் வேக விடுறோம். அதிக நேரமும் வேக வச்சிடக்கூடாது கீரையை. இப்போ கீரை வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பு சேருங்க. பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு உப்பு. கீரைக்கு எப்போவுமே முக்கால் பதம் தான் உப்பு இருக்கணும், கூடுதல் உப்பு சேர்த்துடக்கூடாது, அது சுவையை கெடுத்துரும். இப்போ தேங்காய் கூட நான் ஒரு ஒரு மூணு மிளகு சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தேங்காய் துருவில் இந்த கீரை கூட சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் மட்டுமே மிதமான தீயில வச்சு அணைச்சிருங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்லை. ஏன்னா கீரையை எப்போவுமே இந்த மாதிரி பொரியல் எல்லாம் மதிய வேளையில் நம்ம சாதத்தோடையோ சப்பாத்தி கூடயோ சாப்பிடலாம். நம்ம இரவில் சாப்பிடக்கூடாது. அதனால் தேங்காயை சேர்த்து ரொம்ப நேரம் வேக விடணும்னு அவசியம் கிடையாது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முந்தின ரெண்டு பதிவில் தெளிவாகவே இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த sirukeerai poriyal அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.